குஜராத்தில் இந்த முறை பாஜக ஹாட்ரிக் அடிக்குமா அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் இருபத்தி ஆறு மக்களவை தொகுதிகள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து பாஜக ஒம்பது முறையும் மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றது தான் தேர்தல் புள்ளி விவரங்களாக இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து பாஜக பதினைந்து இடங்கள் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. காங்கிரஸ் வந்து பதினோரு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் தேசிய கட்சிகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் காங்கிரஸ். இப்போ புதிதாக ஆம் ஆத்மி கட்சி அங்கே உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த ரெண்டு மக்களவை தேர்தல்களிலும் பாஜக வந்து ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஆறு இடங்களையும் ஸ்வீப் பண்ணிட்டாங்க. இருபத்தி ஆறு இடங்களிலும் பாஜக தான் வெற்றி பெற்றது அப்படின்றது குஜராத் மாநிலத்துடைய தேர்தல் புள்ளி விவரங்களாக இருக்குது. குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் பாஜக ஏன் அவ்வளவு ஆளுமையாக இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ குஜராத் மாநிலத்தில் அலைன்ஸை பொறுத்தவரையில் எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா பாஜக இருபத்தி ஆறு இடங்களிலும் தனித்து போட்டியிடுது. ஆனால் வேற காங்கிரஸும் ஆம் ஆத்மி கட்சியும் கூட்டணியில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து இருபத்தி நான்கு இடங்களிலும் அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி இரண்டு இடங்களிலும் குஜராத்தில் வந்து போட்டியிடுறாங்க. குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் பாஜகவும் காங்கிரஸும் தான் இங்கே வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தேசிய கட்சிகளாக இருந்தாங்க. எப்படி ஆம் ஆத்மி கட்சி உள்ளே வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கம்பேரிசன் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டையும் இப்போ நம்ம கம்பேர் பண்ணலாம். இது ரெண்டுமே வந்து அசம்பிளி எலெக்ஷன். பாஜக வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது இடங்களில் போட்டியிட்டாங்க. குஜராத் மாநிலத்தில் மொத்தம் நூற்றி எண்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் பாஜக வந்து தொண்ணூற்றி ஒம்பது இடங்களில் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுதான் ஹையஸ்ட் நம்பர் அப்படின்றது சொல்கிறாங்க. இதுவரை எந்த அரசியல் கட்சியும் குஜராத் மாநிலத்தில் வந்து இவ்வளோ பெரிய சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்றதே இல்லை. பாஜக தான் நூற்றி ஐம்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றது அப்படின்றது ஒரு ஹிஸ்டாரிக் விக்டரியாக வந்து பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தொண்ணூற்றி ஒம்பது தான் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் வந்து அவருடைய வாக்கு சதவீதம் அப்படின்றது குறையவே இல்லை, கூடி தான் இருக்குது. நாற்பத்தி ஒம்பது சதவீதம் வரையும் அவங்க வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. காங்கிரஸை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி பதினேழில் எழுபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்க்கும்போது வெறும் பதினேழு இடங்களில் தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு இடத்துல வந்து தேசியவாத காங்கிரஸ் என்சிபின்னு சொல்கிறோம்ல, நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டி, அது வந்து ஒரு இடத்துல வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆம் ஆத்மி கட்சி ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் குஜராத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக அவங்களால பெற முடிஞ்சுது. தேசியவாத காங்கிரஸ் பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜீரோ, அவங்களுக்கு எந்த ஒரு நம்பர்ஸும் கிடைக்கல. வேற பாஜகவை பொறுத்தவரையில் நூற்றி ஐம்பத்தி ஆறு இடங்கள் வெற்றி பெற்றாங்க. ஒரு ஹிஸ்டாரிக் வெற்றியாக அது பார்க்கப்பட்டது. காங்கிரஸை பொறுத்தவரையில் அவங்க எழுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் எழுபத்தி ஏழுலேருந்து வெறும் பதினேழு இடங்களில் மட்டும்தான் அவங்களால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெற்றி பெற முடிஞ்சது. ஆம் ஆத்மி கட்சி ஜீரோலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்படி தான் வந்து ஆம் ஆத்மி கட்சி குஜராத் மாநிலத்துக்குள்ளே தலை தூக்க ஆரம்பிச்சது அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ எப்படி ஆம் ஆத்மி கட்சி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து காங்கிரஸ் எழுபத்தி ஏழு இடங்களில் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினேழு இடங்கள் தான் ஜெயிச்சாங்க. எப்படி இவ்வளோ நம்பர்ஸ் வந்து கம்மியாச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஆம் ஆத்மி கட்சியினுடைய வளர்ச்சி, அவர்கள் முன்வைத்த அந்த வளர்ச்சி திட்டங்கள், குறிப்பாக வந்து டெல்லி மாடல் ஆஃப் கவர்னன்ஸை வந்து குஜராத்லேயும் அவங்க பஞ்சாப்லையும் தொடர்ச்சியாக கேம்பெயின் பண்ணதுடைய விளைவு அங்கே வந்து காங்கிரஸுடைய வாக்குகளை வந்து ஆம் ஆத்மி கட்சி பிரிக்க தொடங்கியது. அப்படி தான் வந்து ஆம் ஆத்மி கட்சியால் ஐந்து இடங்கள் வந்து குஜராத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தலில் பெற முடிஞ்சது அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம லோக்சபா எலெக்ஷன் தானே நடக்குது, ஏன் அசம்பிளி எலெக்ஷன் நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அசம்பிளி எலெக்ஷனை பேசும்போது உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில் இந்த அசம்பிளி எலெக்ஷனில் ரொம்ப ஸ்மார்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க நூற்றி ஐம்பத்தி ஆறு இடங்கள் ஜெயிச்சாங்கல்ல. இது வந்து கர்நாடகா எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த தேர்தல். இங்கே வந்து மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்கிறாங்க. அந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பன்னா பிரமுக் அப்படின்ற ஒரு முறையை வந்து அவங்க கையாளுறாங்க. என்ன இது பன்னா பிரமுக் அப்படின்னா, ஒரு அறுபது வாக்காளருக்கு ஒரு பத்து பேர் வந்து பாஜகவுடைய முகவர்களாக செயல்படுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மக்களை நேரடியாக சந்திப்பது, அந்த மக்களுக்கு ஏதாவது திட்டங்கள் வந்து தெரியாமல் இருந்ததுன்னா அந்த திட்டங்கள் குறித்து விளக்குவது, குறிப்பாக வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் வந்து அவங்களுக்கு எப்படி அவைல் பண்ணுறது அப்படின்றது தெரியலை அப்படின்னா அதுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்காளர்களை தங்கள் வசப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை வந்து தொடர்ச்சியாக செய்வது, இதுதான் அந்த பன்னா பிரமுக்குடைய வேலையாக இருந்தது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு வருடத்திற்கு முன்னாடியே எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அந்த தேர்தல் நடப்பதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அந்தந்த பகுதிகளில் இந்த வேலையை தொடர்ச்சியாக அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ that அந்த எலெக்ஷன் டே இந்த வாக்காளர்கள் எங்கேயும் வாக்களிக்காமல் போயிடாமல் இருப்பதை உறுதி செய்வது அப்படின்றது இவர்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்குது. இந்த முறையை வந்து பாஜக வந்து அசம்பிளி எலெக்ஷனில் அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவாக வந்து பண்ணாங்க. அதோடைய விளைவு அது ரிசல்ட்டாக கன்வெர்ட் ஆச்சு. இதை கர்நாடகா எலெக்ஷன்லையும் அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் ரொம்ப லேட்டாக அவங்க ட்ரை பண்ண அவங்களுக்கு பெரிய அளவில் பலன் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லோக்சபா எலெக்ஷனில் கூட இந்த மாதிரியான ஒரு முறையில் வந்து அவங்க கையாண்டிருக்காங்க. அதனால் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா குஜராத் அப்படின்றது ஒரு கேக் வாக்கு, மீண்டும் வந்து ஒரு ஹாட்ரிக் அடிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது அப்படின்றது அங்கிருந்து வரக்கூடிய புள்ளி விவரங்களாக இருக்குது. இப்போ ஹாட்ரிக் அடிப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ரொம்ப வந்து வெல் பிளான்டாக இருக்குது அப்படின்றது ஒரு காரணமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா காஸ்ட் அரித்மெட்டிக் அடிப்படையில் வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய சமூக வாரியான வாக்காளர்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா படிதார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பதினாறு சதவீதம் பேர் இருக்காங்க. ஓபிசி கேட்டகரியில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் இருக்காங்க. அப்பர் காஸ்ட் பன்னிரெண்டு சதவீதம் பேர் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் வந்து ஒம்பது சதவீதம் பேர் இருக்காங்க. எஸ்டி சமூகத்தினர் வந்து பதினெட்டு சதவீதம் பேர் இருக்காங்க.
எஸ்சி சமூகத்தினர் வந்து ஏழு சதவீதம் பேர் இருக்காங்க. இதுதான் குஜராத் மாநிலத்தை ஒரு காஸ்ட் அரித்மெட்டிக் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது அங்கேருந்து வரக்கூடிய ஒரு புள்ளி விவரங்களாக இருக்குது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குஜராத் மாநிலத்தில் தேர்தல் நடந்துட்டுருக்கு. இருபத்தி ஆறு மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கல, இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளுக்கு தான் தேர்தல் நடக்குது. ஒரு தொகுதி சூரத் தொகுதி. அந்த தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்த பாஜக உறுப்பினரை தவிர்த்து மற்ற வேட்புமனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டதுனால பாஜகவுடைய வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு தான் இப்போ தேர்தல் நடந்துட்டு இருக்கு. குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில பாஜக எளிதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கு. அதுக்கு பாஜக வந்து நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சிருக்காங்க. குறிப்பாக பாஜகவுடைய எஃபோர்ட் அப்படின்றது ரொம்ப சிக்னிஃபிகன்ஸாகவும் ரொம்ப யூனிக்காகவும் அந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துலேருந்து இதுவரையும் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்காளர்கள் அப்படின்றது பாஜகவுடைய வாக்காளர்களாகவே அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுதான் வந்து பாஜகவுடைய மிகப்பெரிய ஒரு அசட்டாக ஸ்ட்ரென்த்தாக வந்து அந்த மாநிலத்தில் இருக்குது. இந்தியாவில் ரெண்டு பேர் ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஆட்கள் சொல்கிறாங்க. ஒன்று பிரதமர் modi, ரெண்டாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த ரெண்டு பேருடைய சொந்த மாநிலம் குஜராத். அதனால் குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் சைக்காலஜிக்கலாக எமோஷ்னலாக வந்து மக்களுக்கு அவங்களோட ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்றது நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. குஜராத்தில் பாஜகவுக்கு இன்னொரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய பார்ட்டி ஸ்ட்ரக்சர். அந்த பார்ட்டி ஸ்ட்ரக்சர் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து இன்றைக்கி அவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. பெரிய நம்பர்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்று ஒரு பெரிய ஒரு தனிப்பெரும்பான்மையோட இங்கே வந்து ஆட்சி நடக்குது. அப்போ அவங்களுக்கான அந்த மிஷினரி அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவை பொறுத்தவரையில் any time election ready party அப்படின்னு நம்ம பல தடவை பேசியிருக்கோம். இப்போ ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸ் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு என்ன பெரிய சேலஞ்சஸாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய பணத்தை ரொட்டேட் பண்ண முடியல. இப்போ அவங்க வந்து தேர்தல் நேரங்களில் செலவு பண்ணுறதுல சிக்கல் இருக்குது. rahul gandhi சொல்கிறாரு, டிக்கெட் போட்டு ட்ரெயினில் போகிறதுக்கு கூட சிரமமாக இருக்குது எலெக்ஷன் கேம்பெயினுக்காக, அந்த அளவுக்கு வந்து எல்லா பேங்க் அக்கௌண்ட்டையுமே வந்து முடக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொன்னார். ஆம் ஆத்மியை பொறுத்தவரையில அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இன்றைக்கி சிறையில் இருக்கார். அதனால யாரும் வந்து நம்பி அவங்களுக்கு டொனேஷன் பண்ணுறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இப்போ டெல்லி மாதிரியான இடங்கள்லாம் பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் பாஜகவுடைய போஸ்டர்ஸ், பாஜகவுடைய திட்டங்களை விளக்குவது போன்றோம், பிரதமர் modi யினுடைய ஃபோட்டோஸ் அப்படின்றது எல்லா இடங்கள்லையும் நீங்கள் பார்க்க முடியும். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஃபோட்டோ அப்படின்றது ரொம்ப கம்மியான இடங்களில் தான் பார்க்க முடியும். குறிப்பாக வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஆம் ஆத்மி கட்சியுடைய வேட்பாளர்கள் தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு எஃபிஷியண்ட்டாக வந்து பாஜக தன்னுடைய பணபலத்தை பயன்படுத்தி அவங்க வந்து நிறைய இடங்கள்ல வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து விளம்பரங்கள்லாம் படுத்துகிறாங்க. அதை வந்து காங்கிரஸ், ஆம் ஆத்மி போன்ற கட்சிகளால் முடியலை அப்படின்றது கள யதார்த்தமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் இந்த ராமர் கோயில் அப்படின்ற விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் அங்கே பேசு பொருளாக இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக அதை வந்து ரொம்ப ப்ரைடாக அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த அத்வானி ரத யாத்திரை தொடங்கியது கூட வந்து குஜராத்லேருந்து தான் தொடங்கினார், சோம்நாத் கோயிலேருந்து தான் தொடங்கினார் அந்த ரத யாத்திரை அப்படின்றது. அந்த ரத யாத்திரையுடைய நோக்கமே ராமர் கோயிலை கட்டுவது அப்படின்றது தான். ஸோ அந்த ஒரு எமோஷனல் கனெக்ட் அப்படின்றது இன்னைக்கு குஜராத்தில் இருக்குது. அதனால பிரதமர் modi யை வந்து அவங்க விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பிரதமர் modi க்கான வாக்கு, பிரைம் மினிஸ்டர் modi ஓட் அப்படின்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு காயின் பண்ணி இப்போ சொல்கிறாங்க. பிரதமர் modi க்கான வாக்கு அப்படின்றது குஜராத் மாநிலத்தில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அப்போ அந்த ஃபேக்டருமே ஒர்க் ஆகும் அப்படின்றது அங்கேருந்து வரக்கூடிய களத்தகவலாக இருக்குது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த முறை பதினாலு சிட்டிங் எம்பிஸை வந்து ட்ராப் பண்ணிட்டு புதிய வேட்பாளர்களுக்கு பாஜக வாய்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்ற தகவல் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட இதே மாதிரியான ஒரு அப்ரோச்சை வந்து பாஜக செஞ்சாங்க. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏஸை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அதில் அஞ்சு பேர் வந்து கேபினெட் மினிஸ்டராகவும் இருந்தாங்க, அவங்களையும் ட்ராப் பண்ணிவிட்டு புது வேட்பாளர்களுக்கு வாய்ப்பளிச்சாங்க. அதனால தான் பாஜக இங்கே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பெர்ஃபார்மர் பெரிஷ் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை வந்து குஜராத் மாநிலத்தில் பாஜக தொடர்ச்சியாக செயல்படுத்திட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து களத்தில் உண்மையாகவே வேலை பார்க்குறீங்க, ரொம்ப லாயலாக வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா பதவிகள் கொடுத்து உங்களை கௌரவிப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா உங்களுக்கான பதவிகள் பறிக்கப்படும். அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதே நேரத்தில் வந்து ரீசெண்டாக பாஜகவுக்கு நெருக்கடியாக இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா சிட்டிங் அமைச்சர், மத்திய அமைச்சர் புருஷோத்தம் ருபாலாவுடைய கமெண்ட், ராஜபுத்திர சமூகத்தை நோக்கி அவர் வைத்த அந்த கிரிட்டிசிசம் அப்படின்றது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. குறிப்பாக அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பிரிட்டிஷாருக்கு வந்து பெண் கொடுக்கும் அளவுக்கு ஆங்கிலேயர்களிடம் நெருக்கமாக ராஜபுத்திரர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சை அவர் பேசினார். அது வந்து மிகப்பெரிய அளவில் ராஜபுத்திர சமூகத்தை மத்தியில் ஒரு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அவங்க வந்து அணி திரண்டு மிகப்பெரிய அளவுக்கு அவரை மாற்ற வேண்டும், அவர் வேட்பாளராக போடக்கூடாது, அவர் வந்து ராஜ்கோட் தொகுதியில் வந்து வேட்பாளராக நிற்கிறாரு, அந்த தொகுதியிலேருந்து அவரை நீக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள்லாம் வச்சாங்க. ஆனால் பாஜக அதுக்கு செவி கொடுக்கவே இல்லை. பாஜகவுக்கு நிச்சயமாக தெரியும் இந்த முறை ஹாட்ரிக் அடிக்க முடியும். ஏன்னா ஓவர்வெல்மிங்காக வந்து மிகப்பெரிய அளவில் பாஜகவுக்கும் இங்கே சப்போர்ட் இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. அதே நேரத்தில் modi யினுடைய திட்டங்களில் குஜராத் மாநிலம் எப்போதுமே வந்து ஒரு ப்ரையாரிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன திட்டங்கள் அறிவித்தாலும் அந்த திட்டங்கள் வந்து எல்லா மக்களுக்கும் குஜராத் மாநிலத்தில் போய் சேருதா அப்படின்றத உறுதிப்படுத்துவதற்காகவே அதிகாரிகள் இருக்காங்க. அதனால modi யினுடைய அனைத்து திட்டங்களையும் பயன்பெறுபவர்களாக குஜராத் மக்கள் இருக்காங்க. குஜராத் மாநிலத்தில் பாஜக நிச்சயம் ஹாட்ரிக் அடிப்பாங்க அப்படின்றது தான் அங்கிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது. இவ்வளவு நேரம் நம்ம குஜராத் சார்ந்து பேசின விஷயங்கள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், அதே மாதிரி தேர்தல் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் நம்ம பேசினது. நீங்கள் என்ன குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.